சேவல் கொடி பறக்குதடா. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், இந்த இடத்துல வந்து மலேசியாவில் இந்த மலேசிய முருகன் கோவிலுக்கு நம்ம சுவாமி போவார் அப்படின்ட்டு நான் ரொம்ப விஷ் எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. லாஸ்ட் வீடியோவில் கூட அந்த ஏரியாவை சுற்றி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போது அதாவது கொஞ்சம் நகர்ந்து இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸும் சொல்லியிருந்தீங்க. நம்ம போகலைங்கிறனால தெரில. பட் இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு அப்டேட்டு, மலேசியாவில் முருகன் கோவிலை ஃபஸ்ட்டு தரிசனம் செஞ்சுட்டு தான் அடுத்த வேலை அப்படின்ட்டு சுவாமி பிளான் பண்ணியிருக்காருங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா அவர் லேண்டான அப்டேட் கிடைச்ச நெக்ஸ்ட் அப்டேட்டே வந்து முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஸோ செம்ம சூப்பரான ஒரு ஹாப்பி நியூஸு. கண்டிப்பாக அந்த இடத்துல நிறையா ஃபேன்ஸ் பார்த்துருப்பாங்க அவரை. கண்டிப்பாக ஒரு முருகன் கோவிலுக்கு போகிறாங்கும் போது இன்றைக்கி அவர் வராருங்கும் போது பொதுவாகவே மலேசியாவில் எங்கே வேணாலும் அந்த சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டோடு தான் இருப்பாங்க இல்லையா? இப்போ எனக்கே கரூரில் ஒரு செலிப்ரிட்டிஸ் வராங்கன்னா இங்கே இங்கே இருக்க ஏதாச்சும் ஒரு கோவிலில் வருவாங்கன்னு எனக்கே தோணுங்க. நம்ம வெங்கட் அவர்களுடைய கோவில் வந்து இங்கே கரூரில் இருக்க தாந்தோன்றி மலை. இப்போ ரீசெண்டாக அவர்கிட்ட நான் கேட்டேன், இங்கே அடிக்கடி வரீங்க அப்படின்ட்டு. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இப்போ நம்ம பவித்ரா வந்தப்பையும் அப்படி தான், கரூரில் இருக்க தாந்தோன்றி மலை, பசுபதீஸ்வரன் கோவில், அப்புறம் கொடுமுடியில் இருக்க கோவில்ன்ட்டு ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் போவாங்க. என்னுடைய கணவருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற கோவில் வரிசையாக சொல்வார். எப்பா வேறு எங்கேயுமே சொல்ல மாட்டியா நீ அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்பவுமே எங்களுக்குள்ள இந்த ஒரு கேள்வி இருக்கும். எனிவேஸ், இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் அப்டேட்டு உண்மையுமே வந்து சுவாமியோட சைட்லேருந்து ஒரு அழகான சுவாமி தரிசனம், சுவாமி சுவாமி தரிசனம். உண்மையுமே வந்துட்டு எப்போ பார்த்தாலும் இப்போ சுவாமி அப்படின்னு சொன்னாவே மற்றவங்களாம் கூட ரியாக்ட் பண்ணுறது, இப்போ சீரியலில் இருக்கவங்களே சுவாமின்னா அவங்க சா சாமியை நினைக்கிறாங்க. ஆனால் நான் சுவாமினாவே சுவாமியை தான் நினைக்கிறேன். புரியுதா? சாமி சுவாமி அப்படின்னு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நமக்கு சுவாமி அப்படிங்கிறதுல ஈடுபாடு வந்துருச்சு. ஓகே, கண்டிப்பாக வந்து அவருடைய ஸ்பெஷல் அப்டேட்டில் இன்னும் கூடுதலான விஷயம், இன்றைக்கி நிறைய இடங்களுக்கு அவர் செல்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இது மாதிரி அந்த பக்கத்தில் இருக்கிறதுக்கெலாம் இடங்களுக்கெல்லாம். ஸோ அது மாதிரி ரொம்ப ஹாப்பியாக அவங்கள நிறைய பேர் ரிசீவ் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி அப்டேட்ஸும் டேக் பண்ணி போடுங்க. நாங்களும் பார்க்குறோம் நீங்களாம் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தீங்கன்ட்டு. மற்றவங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ண முடியலனாலும் ஹாப்பியாச்சும் ஆகிக்கிறோம். அடுத்து இன்றைக்கி கண்டிப்பாக ஈவினிங் வந்து செம திருவிழா இருக்குது. ஆனால் பயங்கர முகூர்த்த நாளுங்க, ரொம்ப பிஸி. எல்லா நாளும் முகூர்த்தம், எல்லாமே ரொம்ப முக்கியமானவங்க. பங்காளி வீடு, ஐயோ ஐயோ நைட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு ஏண்டா சாப்பிட்டோன்னு இருக்குதுங்க. அப்பா அந்த ஃபங்க்ஷனில் போயிட்டு வெயில் ஆனால் குறைஞ்சிருச்சுங்கிறாங்க. உண்மையுமே இப்போ தான் கத்திரி வெயில் மாதிரி அடிக்குது. எனிவேஸ், இதெல்லாம் சமாளித்து தான் வாழ்க்கையில் வாழ்ந்தாகணும். இதெல்லாம் பிரணவ் வச்சுட்டு நான் வீடியோ போடுறதே பெருசுங்க. நிறைய பேர் வந்து டிலே ஆகிறதுக்குலாம் வருத்தப்படுறீங்க. இருந்து பாருங்க. ஐயோ ஐயோ இந்த இந்த சாமி பாட்டு இருக்குல்ல, சேவல் கொடி பறக்குது, அப்படி டான்ஸ் ஆடுவார் சார். நேற்று கூட இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தேன். ஆனால் டயர்டாக இருந்தும் அவன் அப்படி ஆடலாம். அதான் முக்கியமான விஷயம் மாரியம்மா சாங்க்கு. எனிவேஸ், பர்சனலும் இந்த இடத்துல கூடுதலாக அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ சுவாமியோட ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்றைக்கி இன்னும் ஈவினிங் நிறைய அப்டேட்ஸ் வரும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, ரெண்டு இம்பார்ட்டண்டான வீடியோ பேக் டு பேக் பேசலாம். உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.